Pattinam Kaathan ஊராட்சி பகுதிகளில் மழை விட்டும் மழைநீர் வடியாததால் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தேங்கிய மழைநீரில் செல்லக்கூடிய அவல நிலை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக நல்ல வெயில் அடித்து வருகிறது. இந்நிலையில் பட்டிணம்காத்தான் ஊராட்சி உட்பட்ட ஓம் சக்தி நகர், வசந்த நகர் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய வடக்கு ஆறாவது தெருவில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையினால் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்த பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றன. இந்த சாலை வழியாக பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் செல்லக்கூடிய நிலை உள்ளது. முழங்கால் அளவிற்கு மேல் மழைநீர் தேங்கி இருப்பதால் பள்ளி மாணவர்கள் செல்வதில் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும், பள்ளி செல்லும் மாணவர்கள் தவறி கீழே விழுந்து காயங்கள் ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் மழை பெய்யும் பொழுது இந்த பகுதியில் இதே போன்று மழை நீர் தேங்கி இருப்பது தொடர்கதையாக உள்ளது என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் மழைநீர் வெளியே செல்வதற்கு முறையான வடிகால்கள் அமைத்து தரப்பட வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அந்த சின்ன கைப்பிடி வச்சு எடுங்க.
நான் கை குழந்தை காமிக்க கூடாது, சும்மா லாங்கில் காமி. பாப்பா.